Bonjour mesdames. இறைச்சியில் எல்லா விதமான இறைச்சிகளும் இருக்கு. இதெல்லாமே காசு இல்லை. நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ரீ. இங்க வந்து ஒரு ரூபாய்க்கு மாசத்துல ரெண்டு தடவை சாமான்கள் வாங்கலாம். ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி சும்மா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப சும்மா இருக்கிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு எதை பற்றி கதைக்க போறேன்னா, நான் இப்போ சுவிஸ் நாட்டில் saintecroix ஒரு இடத்துல ஒரு கேம்பில் இருக்கிறேன். அந்த கேம்பை நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிறதெல்லாம் அந்த கேம்ப் தான். நீங்கள் பாருங்கள், இதுதான் அந்த நான் நான் வசிக்கிற அந்த ஒரு கேம்பு. இதில் வந்து ஒவ்வொரு ஒரு மாடி இருக்குது. இதில் மூன்று மாடி இருக்குது. நான் மூன்றாம் மாடியில் இருக்கிறேன். இங்காலையும் அந்த கேம்ப் இருக்குது. கிட்ட ஒரு ஒரு ரெண்டு பில்டிங் இருக்குது இதில். இப்போ இன்றைக்கு நான் என்ன உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொல்ல போகிறேன்னா, இப்போ நான் கேம்பில் இருக்கிறதால எங்களுக்கு தார உதவித்தொகை வந்து எங்களோட மாதாந்த செலவுக்கு அது கொஞ்சம் காணாமல் இருக்குது. ஏற்கனவே நான் உங்களோட போன வீடியோவில் உங்களுக்கு அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களில் இங்கே ஒரு ஒரு அசோசியேஷன் இயங்குது, ஒரு ஒரு சமூக அமைப்பு ஒன்று இயங்குது. இங்கே இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சமூக அமைப்பு. அது எப்படி என்றால், இங்கே இருக்கிற மக்களுக்கு, அதாவது இந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து, இப்போ என்ன போல இருக்கிற ஒரு ஆட்களுக்கு வந்து என்ன செய்யுதுண்டா, ஒரு உதவி ஒன்று செய்யுது. அது எப்படியான உதவி என்றா, அதாவது ஒரு மாசத்துல ஒரு ரெண்டு தடவை அந்த அமைப்பு வந்து ஒரு மக்களுக்கு வேண்டிய முழு உண உணவுகளையும் அவர்களே கொடுக்கிறார்கள். அதாவது அரிசியிலிருந்து இறைச்சி வகை, மரக்கறிகள், முட்டைகள், மா, அரிசி, சீனிலிருந்து எல்லா விதமான உணவுகளையும் அவர்களே கொடுக்கிறார்கள் மக்களுக்கு. அதுவும் ஒரு ரூபாய்க்கு. இது மிகவும் மிகவும் எங்களுக்கு அவ்வளவு பயனுடையதாக இருக்கும். ஏன்னா இப்படியான ஒரு உதவி திட்டம் எங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். இப்படியான உதவி திட்டம் இருக்கிறதால எங்களுக்கு இந்த நிறுவனம் தார உதவி மாதாந்த உதவித்தொகையில இருந்து எங்களுக்கு சில அத்தியாவசியான தேவையான பொருட்களை வெளியால் எங்களால் அந்த காசை மிச்சம் பிடிச்சி எங்களால் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு இந்த ஒரு உதவி திட்டம் எங்களுக்கு இருக்கிறதால. இப்போ இந்த உதவி திட்டத்துல நானும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். எப்படி என்றா, இங்க நானும் அதாவது ஃப்ரீயாக நான் அவர்களுக்கு அவர்களோட இணைஞ்சு இங்க இருக்கிற மக்களை மக்களோட இணைஞ்சு அவர்களுக்கு நான் உதவி செய்கிறேன். சரியா? அப்போ அதை நான் உங்களுக்கு இன்றைக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகேயா? நான் இப்போ அங்கே தான் போகிறேன். உங்களுக்கு நேரடியாக நான் இந்த விஷயங்களை நான் உங்களோட கண்களுக்கு நான் ஒரு காட்டுறேன். இங்கத்திய நடைமுறைகள் எப்படியா இருக்குமென்றதை நான் வந்து உங்களுக்கு இனி வரும் காணொலிகளில் உங்களுக்கு நான் அதை காட்டணும், உங்களுக்கு சொல்லணும். என்னடா எங்கிட்ட எங்கள்கிட்ட ஊரில் இருக்கிற பெரும்பாலுமான மக்களுக்கு இந்த நடைமுறைகள் தெரிய வாய்ப்பே கிடையாது. இதை நான் உங்களோட கண்களுக்கு நான் இதை வெளிப்படுத்துகிறேன். வாங்க போவோம் வீடியோக்குள்ள. ஓகே காய்ஸ், நீங்கள் இப்போ வந்து நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து உள்ளுக்க போகிறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ளுக்க வ வந்துட்டேன் பாருங்க. இதுதான் அந்த அசோசியேஷன் அமைப்பு. இதை வந்து cartonsducoeur சொல்கிறது. அதாவது இதயத்தின் அறைகளில் இருந்தண்டு இதுக்கு பெயர்படும். இந்த கடையின் அமைப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கடையின் அமைப்பு. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரதேசமாக இருக்குது என்று அதிகப்படியான பொருட்கள் வரும். சரி வாங்கோ, நாங்கள் இந்த cartonsducoeur செஃப்போட போயிட்டு கதைப்போம். cartonsducoeur அசோசியேஷனுக்கு வந்து செஃப்பாக இருக்கிறது வந்து யா இங்கே இருக்குது. Bonjour mesdames.
Comment ça va? Oui. <laughs> Yeah, இது இப்போ பார்த்தீங்கன்னா இது சோந்த்ரா, இது முகமட், இது நத்தாலி, இது அவன் அம்மா மம்மி. சரியா? இந்த நத்தாலி தான் இங்கே இருக்கிற இந்த கத்தந்துக்கூருக்கு செஃப்பாக இருக்கிறா. உண்மைக்கும் த்ரே ஜோந்தி ரொம்ப நல்லவா. எங்களை கேம்பில் இருக்கிற ஆக்களை ரொம்ப சிரித்த முகத்தோட வரவேற்பா. உண்மைக்கும் சொல்லப்போனால் இவ இருக்கிறதால ரொம்ப இங்கே இருக்கிற ஆட்களுக்கு பயனுடையதாக இருக்குது. இப்போ வந்து சாமான்கள் வந்து கொண்டு இருக்குது வாகனத்தில். இப்போ இந்த வாங்கலை வச்சு நாங்கள் இந்த சாமான்களை வகையை வகையாக பிரித்து, ஏன்னாடா எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். இப்போ மரக்கறி, பழங்கள், இறைச்சிகள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வரும் எல்லாமே. அப்போ நாங்கள் இப்போ எல்லாத்தையுமே நாங்கள் இப்போ வகை பிரித்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நாங்கள் பெட்டிகளில் போட்டு வச்சிருப்போம். அந்த பெட்டியை வந்து திருப்பி என்ன செய்வோம்டா, திருப்பி அதை ஒரு முப்பது பெட்டியில் புரிம்பாடுத்து இனி முப்பது பேருக்குரிய சாமான்களாக நாங்கள் பிரிப்போம். ஏனெண்டா ஒரு நாளைக்கு ஒரு முப்பது பேருக்கு தான் சாமான்கள் கொடுக்க முடியும். ஏனெண்டா ஒரு ஒன்று ரெண்டு சாமான் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு சாமான் வரைக்கும் ஒரு ஆட்களுக்கு போகும். உண்மையிலேயே இந்த இடத்துல நான் இப்படி தன்னார்வலராக நான் வேலை செய்கிறது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வேலை செய்கிறதுல எனக்கு எந்த விதமான ஒரு ஊதியமும் இல்லை. இப்போ நான் அதுக்கு பதிலாக நான் வேலை முடிஞ்சு நான் போகும்போது எனக்கு வேண்டிய தேவையான பொருட்களை நான் அளவாக எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் மட்டும் வேலை செய்கிறதில்ல. இப்போ அப்போதை காட்டின அந்த செஃப் கூட எங்களோட சேர்ந்து வேலை செய்வினோம். இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே சுவிஸ்காரர்லேருந்து எங்களை போல் கேம்பில் இருக்கிற ஆட்கள் எல்லாருமே இப்படியான வேலைகளை இங்கே செய்வினோம். ஏனெண்டா இது வந்து அப்படி அப்போத்தான் அவைகளோட நாங்கள் ஒரு சிறந்த ஒரு ஆளிடை தொடர்புகளை எங்களால் மே மேற்கொள்ள முடியும். இவ்வாறான உணவுகள் அனைத்துமே எங்களைப் போல முகாமில் இருக்கிற ஆட்களுக்கு தான் விநியோகிக்கிறோம். ஏனெண்டா முகாமில் இருக்கிற ஆட்களுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியாக அவைகளுடைய மாதாந்தம் கொடுக்கின்ற உதவித்தொகை வந்து மிகவும் குறைவு. அதனால் இப்படியான ஒரு சந்தர்ப்பங்களை வழங்கி உதவிகளை வழங்கி அவர்களுக்கு தேவையான உணவுகளை இந்த நிறுவனம் வ இலவசமாக வழங்கி கொண்டிருக்குது. அதாவது ஒரு ரூபாய்க்கு. இப்போ வந்து நாங்கள் தனித்தனியாக அடுக்கி வச்ச இவ்வளவு சாமான்களையும் முப்பது பெட்டிகளுக்குள்ளே சரிசமமாக பிரித்து நாங்கள் வச்சிட்டோம். ஏனெண்டா இன்றைக்கு முப்பது குடும்பங்களுக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இங்கே வந்து ஒரு ரூபாய்க்கு மாசத்துல ரெண்டு தடவை சாமான்கள் வாங்கலாம். அதாவது ஒரு ரூபாய் காசு கொடுத்தா காணும் இவ்வளவும் இவ்வளவும் ஒரு ரூபாய். இது மட்டுமில்லை, இதோட சேர்த்து பான் கொடுப்போம், இதோட சேர்த்து இந்த பாஸ்தா கொடுப்போம், இந்த சீனியல் கொடுப்போம், இந்த மா கொடுப்போம், இந்த நூடுல்ஸ் இதுகளும் கொடுப்போம். இதோட சேர்த்து வா.
இதோட சேர்த்து இங்கால வந்தீங்கன்னா இங்கால இந்த பால் ஐட்டங்கள், இந்த பால் ஐட்டங்கள் இருக்கு. இங்கால இந்த சோடா, ஜோக்க, இந்த இந்த சோஸ், இந்த இது இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஃபோமாஷ் இங்கே ரொம்ப இருக்குண்டு. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, கனவை கனவை இருக்கு, கனவை கேக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. இதெல்லாம் வந்து ஃப்ரீ, இதெல்லாம் வந்து ஃப்ரீ, அதாவது எல்லாமே ஃப்ரீ. அது மட்டும் இல்லை, இங்கால வந்தீங்கன்னா இங்கால காட்டுவேன் ரச்சி, எல்லா விதமான ரச்சியும் இருக்கு. மா மாட்டு ரச்சியில எல்லா விதமான ரச்சிகளும் இருக்கு. நீங்க ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா இது எல்லாமே ஃப்ரீ. சரியா? அப்படி எங்களை வந்தீங்கன்னா இங்கால பீட்சா, இங்கால பீட்சா, இங்கால பாத்தீங்கன்னா இது முயல் ரச்சி. வடையா பாருங்க, இது வந்து பண்டு ரச்சி பாருங்க, அப்படியே இருக்கு ரச்சிகள். இதெல்லாமே ஒவ்வொரு வகைகள், ஒவ்வொரு வித்தியாசமானது. ஓ பிஸ்கெட்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்படி நான் வாராக்களுக்கு சாமான்கள் நாங்கள் கொடுக்குறோம்ன்றதை உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி காட்டுறேன்னு பாருங்கோ. இப்போ நான் வந்து தேவையான பானுகள் எடுக்கிறேன். தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு நான் ஏற்கனவே மேசையில் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை பட்டிக்குள்ளே எல்லா விதமான சாமான்களும் இருக்குது. அங்கால என்னுடைய இன்னொரு நண்பர் வந்து இவருக்கு தேவையான எல்லா விதமான இறைச்சி வகைகளையும் அதில் கொண்டு வந்து வைப்பார். நீங்கள் வீடியோவில் வடிவாக பார்ப்பீங்க. இவரும் என்னோட என்னுடைய கேம்பில் இருக்கிற என்னுடைய நண்பர் தான். இவர் ஆப்கான் நாட்டை சேர்ந்தவர். இவரை போல் எனது கேம்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது விதமான வெவ்வேறு நாட்டுக்காரர்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள் எங்களைப் போலவே. அவர்களும் அவர்களுடைய நாடுகளில் ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் பிரச்சனைகள், போர்கள் காரணமாக அவர்கள் இந்த நாட்டில் தஞ்சம் கேட்டிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இப்போ இங்கே கொடுக்குற சாமான்களுடைய மொத்த பெறுமதி கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃப்ராங்க் கிட்ட வரும். ஆனால் அவர்கள் கொடுப்பதோ ஒரு ஃப்ராங்க் தான். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். அந்த வகையில் நான் உங்களுக்கு இதை காணொலியாக உங்களோட கண்ணுக்கு ஒரு விருந்தாக வச்சிருக்கிறேன். நீங்களும் இதை பாருங்கள். உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், நான் அதுக்கு உங்களுக்கு விளக்கம் தருவேன். சரி, இந்த காணொலியை நான் இதோடு நான் நிறைவு செய்கிறேன்.
இந்த காணொளியை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது எனக்கு உற்சாகத்தை தரும். மேலதிகமாக உங்களை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.